வணக்கம் ஃப்ரம் canada. இன்னைக்கு நாங்கள் எக்ஸாட்டிக் பெட் சென்டருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நாளாவே எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ உள்ளுக்க போய் என்ன என்ன பேர்ட்ஸ், என்ன வெரைட்டி இருக்குன்னு அப்படின்னு போய் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணா வீடியோ என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு பேர்ட்ஸோட கதைக்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகே, வாங்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துருக்க இந்த பேர்டோட பேர் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் கிரே. இவரோட லைஃப் ஸ்பேன் வந்து 25 இயர்ஸ் இவர் ஃபுல்லாக வாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. கலரை பாருங்க, கிரே கலரில் இருக்கிறார். அப்படி நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார். இல்லை, பக்கத்தில் பைட் பண்ணாதுன்னு தான் சொல்கிறாங்க. பட் பக்கத்தில் கொஞ்சம் பயமாக இருக்குது. அது இவரோட ஸ்பெஷாலிட்டி அப்படி என்னன்னா, அவங்களுக்கு வந்து நட்ஸ் தான் அதிகமாக வைப்பாங்க. சன்ஃப்ளவர் சீட்ஸ் அண்ட் வந்து ஃப்ரூட்ஸு வைக்கலாம் நாங்கள் பேர்ட்ஸுக்கு. அண்டு அதை தவிர நாங்கள் ஊர்ல எல்லாம் கூட நெல் வைப்போம். அப்படி பப்பாயா, ஆப்பிள் அப்படி ஃப்ரூட்ஸ்கள் நாங்கள் வைக்கலாம். சில பேர்ட்ஸுகளுக்கு வந்து இங்கே பேரட்ஸுகளுக்கு வந்து ஜூஸ் அப்படி கூட கொடுப்பாங்க. ஸோ அதுகளோட நாங்கள் வளர்க்கும் போது அதுகளோட ஃபுட்டையும் கொஞ்சம் நாங்கள் அதை பார்த்து கொஞ்சம் அதுக்கு கொடுக்க வேண்டி இருக்கும். நான் கதைக்கிற பார்த்துட்டு இருக்கிறேன். என்னென்னா நாங்கள் அடுத்தது வந்து நாங்கள் பேர்ட்ஸ்களுக்கு வந்து ஃபுட் கொடுக்கும்போது நாங்கள் தினமும் குக் பண்ணுற ஃபுட்டுகள் வந்து நாங்கள் கொடுக்கல. ஏன்னா அதில் அதிகமாக உப்பு காரம் அப்படி கலந்து இருக்கிறதால அது சாப்பிடும். பட் கொடுத்தா அதில் லைஃப் ஸ்பேன் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது இந்த பேர்ட்ஸுகளுக்கு.
Don't be scared. It's okay. Okay. Hi, Ted. Hi. I had to get onto your hand. <laughs> Oh, yeah.
இந்த பேர்டு என்னன்னு தெரியுது உங்களுக்கு? இது நேம் வந்து லுட்டினோ. இவர் வந்து அப்படியே பியூர் எல்லோவாகவே இருக்கிறார் இல்லை. இவரோட லைஃப் ஸ்பேன் வந்து 20 இயர்ஸாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து சேம் ஃபுட் தாங்க. நட்ஸுகள் கொடுக்கலாம், சன்ஃப்ளவர் சீட்ஸ் அப்படின்னு அந்த ஃபுட்ஸ்களே கொடுத்துக்கலாம். ஸோ இவங்க வந்து டாக்கட்டிவ், நம்ம கதைக்கும் போது திரும்ப கதைக்கிறாங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் கூட அவங்களோட. திரும்ப கதைக்குது அந்த பேர்டு. நாங்கள் கதைக்க திரும்ப கதைக்கும். ஹாய், இது எப்படி அந்த ஒரு கலர்ஃபுல்லாக இருக்காரு இல்லை, க்ரீன் அண்ட் பீகாக் ப்ளூ எல்லாம் சேர்ந்து இருக்குது. அந்த கொண்டையை பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக க்யூட்டாக இருக்காரு இல்லை. பைட் பண்ணுன்னு போட்டுக்கிறாங்க. டச் பண்ண கொஞ்சம் பயமாக இருக்குது. பட் இது எல்லாமே வந்து எங்களுக்கு எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் தான். நாம் பொதுவாக வீட்டில் வந்து ஊர்ல எல்லாம் கிளி வளர்ப்போம், பச்சை கிளி வளர்த்துருப்போம், புறா வளர்த்துருப்போம், மைனா கூட வளர்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் இருக்குது. இது நாங்கள் இதெல்லாம் வந்து வீட்டில் நாங்கள் எடுத்துக்கொண்டு வளர்க்கலாம். இங்கே canada வில் இது ஃபுல்லாகவே எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் தான். ஹாய் ஹாய், பாருங்க இந்த பேரட் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது இல்லை? அண்ட் க்யூட்டாக வந்து கதைக்கிறார். நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம், ரிப்ளை பண்ணுறோம்.
He will fly to you.
Oh.
The further. <laughs>
Hi, hello, hi, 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 hi. பயப்படுது வர்றது.
Ready? Ready? Follow, follow, follow.
Give, give me, give me, give.
You want it or no?
பச்சைக்கிளி நம்ம நாட்டோட. Hi, give.
We don't be up in here all the time for bird feed. We got budgies out.
ஓ ஓ, பயமா இருக்கு. ஹாய். ஆ ஆ, திரும்பி. ஹாய், இங்க பாத்தீங்களா? இங்க பேரட் இருக்குது பாத்தீங்களா? ஒயிட் கிரே கலர்ல இருக்கிறாங்க. வா, கொஞ்சம். How old is?
Almost 4 weeks.
4 weeks. Oh, 1 month baby ஆகுது. ஆ, மழை கால கனவு நிறைவேறி இருக்கிறது சொல்லு. வா, சொப்டா சொப்டா இருக்கு பேபி பேபி பேர்ட். ஆ, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ் எல்லாத்துக்குமே உரிய ஃபுட்ஸ் எல்லாமே, ஃபீட் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருக்குது, அண்ட் வந்து மிக்சிங் ஃபுட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸுக்குரிய டாய்ஸும் அப்படியே கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க, கலர் கலராக வச்சுருக்கிறாங்க. நம்ம டாக்ஸுக்கு எப்படி வந்து டாய்ஸ் எல்லாம் கொடுத்து விளையாடுவோமோ அதே மாதிரி பேர்ட்ஸுக்கும் டாய்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் இங்கே வச்சிருக்கிறாங்க. நிறையவே இருக்குது. அந்த சிரட்டையில் செஞ்ச டாய்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸுக்குரிய ஃபீடிங் பாக்ஸ் கூட வச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்குது. அவங்களுக்கு ப்ரீடிங் அந்த டைமில் வந்து இதை நாங்கள் வாங்கி கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ப்ரீடிங் பாக்ஸ் இது லவ் பேர்ட்ஸுக்குரிய. அண்ட் அந்த பாக்ஸுக்கு போடக்கூடிய அந்த மரத்துகள் கூட இங்கே வச்சிருக்கிறாங்க. அந்த பேர்ட்ஸ்களுக்குரிய கேஜ், அதாவது கூண்டு கூட வச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒன்றுக்கு வந்து நட்ஸுகள் ஃபுட் வைக்கலாம், இன்னொன்றுக்கு வந்து தண்ணி வைக்கக்கூடிய ரெண்டு பாத்திரம் மாதிரி கூட வச்சிருக்கிறாங்க இந்த கேஜுக்குள்ள. இது வந்து மூவபிள் கேஜ் இருக்கு. நாங்கள் ஹாலில் பேல்கனியில் அப்படி நாங்கள் மூவ் பண்ணி கொண்டு போய் வச்சுக்கலாம். ஸோ இதை நான் உள்ளுக்க டாய்ஸ் கூட வச்சிருக்கிறாங்க இந்த கேஜுக்குள்ளே. ஸோ இதை நாங்கள் மூவ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேஜை வந்து நாங்கள் எப்போவும் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். போடுற அந்த உணவு ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கொஞ்சம் நீட்னஸாக வச்சுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் இந்த ஃபுட்டுகளுக்கு பேர்ட்ஸ்களுக்கு வந்து எங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். விதை செஞ்சாலே நிறைய இன்ஃபெக்ஷன் வரும் இந்த பேர்டுகளுக்கு, நிறைய டிசீஸ் வரும். ஸோ அதை நாங்கள் தவிர்க்கிறதுக்கு இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இந்த கேஜிகளை கொஞ்சம் சுத்தமாக வச்சுருந்தாலே அந்த இன்ஃபெக்ஷனை தவி.
பேர்ட்ஸை நாங்கள் வந்து வீட்டில் அதிகமாக வந்து வளர்க்க விரும்புகிறது குறைவு. என்னென்னு சொன்னால் டாகை தான் அதிகமாக விரும்புவோம். ஸோ நாங்கள் பேர்ட்ஸை வாங்கிக்கொண்டு வளர்க்க கேட்காத கொஞ்சம் எங்களோட ஹாலில் பால்கனி அப்படி தான் வச்சு வளர்க்கணும். ஏன்னா அது கொஞ்சம் ஃப்ரீடமாக விட்டு வளர்க்க வேண்டி தான் இருக்குது. ஏன்னா உள்ளுக்கே நாங்கள் வச்சு அடைச்சி வச்சு வளர்த்தோம்னா அது கொஞ்சம் வைல்டாக மாற தொடங்கும். ஸோ நாங்கள் பேர்ட்ஸோட எப்போவும் எவ்ரிடே கொஞ்சம் 10-15 நிமிஷம் எப்படி நாங்கள் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது கூட அப்படி பண்ணாத எங்களோட கொஞ்சம் அதை அட்டாச் ஆகி எங்களோட பழக தொடங்கும். எப்படி நாங்கள் ஒரு டாகோட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோமோ அது மாதிரி நாங்கள் பேர்ட்ஸ் வளர்க்கக்குள்ள அது கூட நாங்கள் அட்டாச் ஆகி இருக்கணும். ஸோ அப்போ தான் எங்கள் கூட அது பழக ஆரம்பிக்கும். Okay guys, thank you for வாட்சிங். மீண்டும் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எங்கள் சேனலோட இணைஞ்சிருங்க.